நாளைக்கு சண்டேங்க. என்ன மாதிரி ஒர்க்கிங் உமனை பொறுத்த மட்டும் வீட்டை எப்பயுமே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்போ வீக்லி ஒன்ஸ் தான் க்ளீன் பண்ண முடியும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு ஷாக்கு. அதுவும் நான் ஏமாந்துட்டேன். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த எஸ்எஸ் ஸ்டாண்டு தாங்க. எப்பயுமே ஒரு பொருள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது, ரொம்ப சீப்பாக கம்மியான விலையில் கிடைக்குதுன்னா என்ன பண்ணுவாங்க? ஆஹா, ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்குது வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஏமாறுறதாங்க. அதில் ஏமாந்த ஒரு ஆள் நானும் ஒரு ஆள் தான். ஏன் சொல்ல வரேன்னா, எஸ்எஸ் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த meshooல வந்து போட்டிருந்தாங்க. சரி, பார்க்கவே நல்லா இருக்கே, விலையும் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்ததுமே என்னடா அது ரொம்ப குட்டியாக இருக்கே, சரி பரவாயில்ல அப்படியே மனசை தேத்திக்கிட்டு எஸ்எஸ் மெட்டீரியல் தானே கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நானும் வாங்கிட்டேங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக நாளைக்கு வீடியோ எடுக்கணுமாச்சேன்னு சொல்லிட்டு இங்கே க்ளீன் பண்ணும்போது தான் ஒரு ஷாக்கு. பார்த்தா ரஸ்ட்டாக இருக்குது. அப்போ தான் யோசிக்கிறேன், ஓ எஸ்எஸ் மெட்டீரியல் எப்படி ரஸ்ட் ஆகும்? அப்போ ரஸ்ட் ஆகுதுன்னா இந்த மெட்டீரியல் குவாலிட்டி இல்லாத மெட்டீரியல். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன மாதிரி யாரும் ஏமாறாதீங்க. முக்கியமாக meshooல வந்து எல்லா பொருளும் வந்து குவாலிட்டியாக இருக்கும்னான்றது எனக்கு தெரியல. ஆனால் நான் வாங்குறதுல நான் ஏமாந்துட்டேன். தயவுசெய்து நீங்களும் இந்த மாதிரி வாங்குறீங்கன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பண்ணுங்கள். அதை விட பெட்டர் நீங்கள் நேரடியாக போய் ஒரு பொருளை வாங்குறது எவ்வளவோ பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.